நபி சல்ல அல்லாஹு அலைவசல்லம் கேட்டார்கள் குர்ஆனில் மூன்றில் ஒன்றை உங்களால் ஓதுவதற்கு முடியுமா சஹாபாக்கள் கேட்டார்கள் யாரசூலல்லா குர்ஆனில் மூன்றில் ஒன்றை ஓதுவது எவ்வளோ கஷ்டம் நபி அவர்கள் சொன்னார்கள் குல்ஹு அல்லாஹ் அஹத் என்ற இந்த சூறாவை ஓதுங்கள் குர்ஆனில் மூன்றில் ஒன்றை ஓதிய நன்மை கிடைக்கும் அந்த சூறாவை நீ அன்பு வைக்கிறியா அதே ஒன்று சொர்க்கம் நுழைவிச்சு ரெண்டாவது சிறப்பு மூன்றாவது சிறப்பு சல்லாஹு அலேஹி வசல்லம் சொல்கிறார்கள் யார் பத்து தடவை குல்ஹு அல்லாஹு அஹத் சூறாவை ஓதுவாரோ பத்து தடவை அல்லாஹ் சுவர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டி விடுவார் உமர்ரதி அல்லாஹன் கேட்டார்கள் யார சூறல்லா கூடுதலாக ஓதினால் இருபது தட ஓதினால் முப்பது தட ஓதினால் நாற்பது தட ஓதினால் விசாலமானவன் நாற்பது தட ஓதினால் நாலு கட்டிடம் கட்டுவான் சொர்க்கத்திலே உங்களுக்கு எவ்வளவு சிறப்பு நிறைந்த சூறா இது ஒரு சஹாபி சொல்கிறார் இருபது தடவை சல்லல்லாகோ அலைவ செல்லமை நான் கண்காணித்தேன் மஹ்ரிபுடைய பின் சுண்ணத்திலும் சுபகுடைய முன் சுன்னத்திலும் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்ஹு அல்லாஹு அஹதை ஓதினார்கள் மஹ்ரிபுக்கு பிறகு இருக்கிறதே சுன்னத் இரண்டு ரக்காத் இதில் முதல் ரக்காத்தில் குல் யா அய்யுல் காஃபிரூன் இரண்டாவது ரக்காத்தில் குல்ஹு அல்லாஹு அஹத் சுபகுடைய முன் சுன்னத் இருக்கிறது முதல் ரக்காத்தில் குல் யா அய்யுல் காஃபிரூன் இரண்டாவது ரக்காத்தில் குல்ஹு அல்லாஹு அஹத் சகோதரர்களே அலைவ அலைவசல்லம் சொல்லுவார்கள் நீங்கள் காபாவுக்கு சென்றால் செய்கிறீர்கள் தவாஃபை முடித்து விட்டு இரண்டு இரண்டாவது ரக்காத்தில் ஓத வேண்டிய சூரா கொல்கு அல்லாஹோ அல்லாஹோ அண்ணாவிடம் கேட்டார்கள் நபி சல்லாஹோ அலைஹு வல்லம் வித்திரு தொழுகையில் கடைசி ரக்காத்தில் ஓதக்கூடிய சூரா எது சொன்னார்கள் தொழுகையில் சொன்னாஹோ அலகுவலுகையில் ஓதக்கூடிய சூரா சூரத்துல் இஹ்லாஸ் குலகு அல்லாஹோ அஹத் சகோதரர்களே தூங்கும் பொழுது சல்லு அலைகுவோ அஹத் ஓதாமல் தூங்க மாட்டார்கள் പ്പറുംപ്പറും സു അലയ്യവ സല്ലം കുോതുവല്ലാഹോ അലയ്യവ സല്ലം നോയാലി